பாரதூரமான பித்அத்ங்கிறது கொள்கை ரீதியாக வரக்கூடிய பித்அத். சூனியம் இருக்குது என்றதனை என்பதை நம்பக்கூடியவனுக்கு பின்னால் தொழ முடியாது என்ற கொள்கை இஸ்லாத்தில் ஏற்பட்ட கொள்கை ரீதியான ஒரு பித்அத்து. இந்த கொள்கையை யார் சொல்கிறார்களோ அவர்கள் பித்அத்காரர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது புதுசா கண்டுபிடிச்சோன்னு அவங்களே சொல்றாங்க. அப்ப இஸ்லாத்துல புதிய ஒரு சட்டம் வரலாமா? புதிய சட்டம் வரலாம். எதுல வரலாம்? டெஸ்ட் டியூப் பேபி ஆகுமான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல இல்ல, இப்ப ஆய்வு செஞ்சு சொல்லலாம். சூனியம் என்கிறது ரசூலுல்லாஹ் காலத்துக்கு முன்னால இருந்து பேசப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நம்பிராதீங்க, நம்புனா சிறுக்குன்னு சொல்லல, நீங்க சொல்றீங்கன்னு கேட்டா ரசூலுல்லாஹ் விட நீங்க அறிவாளி ஆயிட்டீங்களா? ரசூலுல்லாஹை விட கொள்கையில நீங்க உறுதியாக ஆயிட்டீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட தௌஹீதை நீங்கள் தெளிவா விளங்குறவங்க ஆயிட்டீங்களா? ரசூலுல்லாஹோ சஹாபாக்களோ இப்படி நம்பிராதீங்க, சிறுக்குல போய் விழுந்துருவீங்கன்னு சொல்லாம இருக்கின்ற போது நீங்க சொல்றீங்கன்னு சொன்னால் நீங்க அவங்களை விட கொள்கை உறுதி உள்ளவர்களாகவும் அவர்களை விட குர்ஆன் சுன்னாவை புரிந்து கொண்டவர்களாக ஆயிட்டீங்களா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வெறும் வாதங்களை நம்பி போகாதீங்க. தர்க்கவாதம் என்கிறது அவன் அவன் திறமைக்கு ஏற்ப எப்படி பேசினாலும் பார்க்கிறவனுக்கு நியாயமா படலாம்.